வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தினம். அல்ஹம்துலில்லாஹ், ஜும்மாவுடைய தொழுகை எல்லாரும் தொழுது விட்டு வந்திருப்பீங்க. ஒரு முபாரக்கான ஒரு தினம்.
Not company.
இந்த இடத்துல வந்து என்ன வீடியோன்னு சொன்னால், அதாவது இப்ராஹிம் ஹலீல் ரோட் மக்கால வந்து மிஸ்ஃபலா சைடில் ஒவ்வொரு நாளும் குளிர்ந்த தண்ணீர், கோல்ட் வாட்டர் வந்து கொண்டு வந்து ஃப்ரீயாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. மாஷா அல்லாஹ், மக்கள் தண்ணி தாகத்தில் இருப்பாங்க, நீர் தேவையுள்ளவங்களா இருப்பாங்க, தொண்டை காஞ்சிருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த தண்ணீரை கொடுக்கும்போது அவங்க ரொம்ப பெரிய ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த தண்ணியை வந்து இந்த இப்ராஹிம் ஹலீல் ரோட்டில் 2-3 இடத்துல கொடுப்பாங்க. வளமையாக இந்த இடத்துல கொடுக்கப்படும். பாருங்க, இந்த பாருங்க, லாரியில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மாஷா அல்லாஹ். இது வந்து வேர்த் அலைட், இந்த புறா மேயிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முதலாவது ஹோட்டலு. லெஃப்ட் சைடில் வேர்த் அலைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹோட்டலு. இந்த ஹோட்டலுக்கு பக்கமாக புருஸ் கடை ஒன்று இருக்குது. இந்த புருஸ் கடைக்கு பக்கமாக இந்த இடத்துல வளமையாக இந்த லொரி நிற்கும். இது வந்து மாலை நேரத்தில் இருக்காது, அதாவது 5 மணிக்கு பின்னால் இருக்காது. 5 மணி வரை காட்டில் ஒவ்வொரு நாளும் கொடுப்பாங்க. மாஷா அல்லாஹ். ஒரு மனிதருக்கு தண்ணீருடைய தேவையை நிறைவேற்றுவது என்று சொல்லக்கூடியது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். தண்ணி கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். வீடியோ பண்ண வேணான்னு சொல்கிறாங்க. என்றாலும் அவங்க சதக்கா கொடுக்கக்கூடிய சதக்காவை யாரும் அறியாத முறையில் கொடுக்க வேண்டும் என்பது தான் நம்முடைய நோக்கம். குளிர்ந்த தண்ணி இதமாக இருக்கும், வெயிலுக்கு இதமாக இருக்கும். மாஷா அல்லாஹ். இது வந்து இப்பொழுது மக்கா பொறுத்த வரைக்கும் குளிர்காலம் ஆரம்பிக்கப்பட்டு கொண்டிருக்குது. அதனால் இதனுடைய பொறுமதி பெருசாக விளங்குதில்லை. ஆனால் சூடு காலத்துக்கு, வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய காலத்துக்கு ரொம்பவுமே ஒரு பிரயோசனமாக இருக்கும். ரொம்ப மிதமாக இருக்கும். மக்கள் இதை மிகவும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த நீரை வாங்கி குடியக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதுக்கு நன்மை அதிகமான நன்மை கிடைக்குது. ஏன்னா அந்த தண்ணி அதை யார் கொடுக்கறது, எவர் கொடுக்கறது யாருக்கும் தெரியாது. ஆட்கள் போட்டு வேலை செய்கிறாங்கள போட்டு தண்ணியை கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் யார் கொடுக்கறது, யார் இதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறது, யார் இதுக்கு காசு கொடுக்கறது என்று சொல்லி யாருக்குமே தெரியாது. இதுதான் இஹ்லாஸ். நாங்கள் செய்யக்கூடிய தர்மம், நாங்கள் செய்யக்கூடிய சதக்கா, அது இஹ்லாஸாக யாருக்கும் தெரியாமல் அமையவும் வேண்டும். அதே சந்தர்ப்பத்தில் மற்றவங்களுக்கு படிப்பினையாக அமையவும் வேண்டும். இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனசில் உள்ள நோக்கத்தை தான் பார்க்கலாம். சிலர் என்ன பண்ணுறாங்க, சதக்கா கொடுக்கும் பொழுது வீடியோ எடுத்து டிக்டாக்ல போடுறாங்க, அதே மாதிரி சோஷியல் மீடியால பப்ளிஷ் பண்றாங்க. என்றாலும் அது சிலர் வந்து படிப்பினைக்காக பண்றாங்க. அதாவது இந்த சதக்காவை பார்த்து ஏனைய மக்களுக்கும் ஒரு மனசுல ஒரு நல்ல எண்ணம் வரணும், அவங்களும் சதக்கா செய்யக்கூடிய எண்ணம் வரணும் அப்படின்றதுக்காக செய்றாங்க. சிலர் வந்து பப்ளிசிட்டிக்காக வேண்டிய செய்றாங்க, தன்னுடைய பெருமையை காட்டுறதுக்கு செய்றாங்க. ஸோ அது வந்து அவங்களோட உள்ளத்தை பொறுத்து உள்ள விஷயம். அது அல்லாஹ்வுக்கும் அவர்களுக்கும் மட்டும்தான் தெரியும். ஸோ நாங்கள் யாரையுமே பார்த்து கமெண்ட் பண்ண தேவையில்ல. ஒன்று நமக்கு முடியும்னு சொன்னால் அவங்கள மாதிரி நாமளும் சதக்கா பண்ணுவோம். நமக்கு முடியலைன்னு சொன்னால் சதக்கா பண்ணக்கூடியவங்களை பார்த்து என்ன பண்ணுவோம், அவங்களுக்காக வேண்டி துவா பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். உலகளாவிய ரீதியாக நிறைய மக்கள் இருக்கிறாங்க. இப்படி முக்கியமான தேவையை, அதாவது நீர் தேவையுள்ளவங்களுக்கு நீர் கொடுக்கிறது, நீரை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கிறது. சில ஊர்களில் கிணற்று வசதி இருக்காது, குடிக்கிற நீர் வசதி இருக்காது, அவங்களுக்கு கிணறுகளை தோண்டி கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த வாட்டர் பம்புகளை அடித்து கொடுக்கிறது, அப்படியான மக்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி பசியுடன் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடுடைய தேவை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கக்கூடியவங்க மாஷா அல்லாஹ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைவருக்கும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் செய்தல்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الرحمن الرحيم. الحمد لله.